இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த மூலிகை செடியோட பேரு கற்பூரவள்ளி செடி. இந்த கற்பூரவள்ளி செடியில இருக்கிற ஒரு சில வேதிப்பொருட்கள் நம்ம சுவாச பாதையில இருக்கிற சளியை தளர்த்தி ஈஸியாவே வெளியேற்றிரும். அதனால அந்த கற்பூரவள்ளி செடியை சளிக்கு ஒரு மாமருந்தா பயன்படுத்துவாங்க. இப்போ நானும் இந்த கற்பூரவள்ளி செடியை வச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை தான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். முதல்ல ஒரு கரண்டியில கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் எடுத்து ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருந்த கற்பூரவள்ளி தழையை எடுத்து எண்ணெயில நனைச்சு குழந்தைகளோட நெஞ்சில பத்து மாதிரி போட்டாலே போதும். கண்டிப்பா குழந்தைகளுக்கு இருக்கிற நெஞ்சு சளியெல்லாம் ஒரே நாள்ல சரியா போயிடும். அது மட்டும் இல்லாம இது மாதிரி கொஞ்சோண்டு கற்பூரவள்ளி தழையை எடுத்து நெருப்புல நல்லா வாட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த இலையை மட்டும் பறிச்சு உள்ளங்கையில வச்சு நல்லா கசக்குனாக்கா அதுல இருந்து சாறு கிடைக்கும். அந்த சாறை மட்டும் இது மாதிரி தனியா புழிஞ்சி எடுத்துட்டு அதுல கொஞ்சோண்டு மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் தேனையும் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கடைசியா இதை எடுத்து யாருக்கு மூச்சு விடும் போது நெஞ்சில சளி கருக்கு முறுக்குன்னு கேக்குதோ அவங்களுக்கு இது மாதிரி குடிக்க சொல்லி கொடுத்தாலே போதும். கண்டிப்பா உங்க நெஞ்சில கட்டி நிக்கிற சளியெல்லாம் தளர்ந்து பாத்ரூம் வழியாலேயே வெளியே வந்துரும். முக்கியமா நிறைய பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம் கூட இருக்கும். அவங்க எல்லாமே கொதிக்கிற சுடுதண்ணில இது மாதிரி ஒரு நாலஞ்சு கற்பூரவள்ளி தழையை பறிச்சு போட்டுருங்க. அதுக்கப்புறம் யாருக்கு இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குதோ அவங்கள கீழே உட்கார வச்சு காத்து போகாத மாதிரி ஒரு பெட்ஷீட்டை வச்சு அவங்க மேல மூடி விட்டுடணும். இது மாதிரி சூடான தண்ணியில ஒரு நாலஞ்சு கற்பூரவள்ளி தழையை போட்டு ஆவி பிடிச்சாக்கா சைனஸ் ப்ராப்ளம் கூட சரியா போயிடும்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் சொன்னாங்க. உண்மையாலுமே அவங்க சொன்ன மாதிரி நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம், சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகுது. குறிப்பா கற்பூரவள்ளி செடியில இருந்து இது மாதிரி ஒரு இலையை பறிச்சு டெய்லிக்கும் சாப்பிட்டாலே போதும். கண்டிப்பா உங்களுக்கு எப்போதுமே சளி, இருமல், தொண்டை கட்டுன்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையுமே வராது. நீங்க யாரெல்லாம் இந்த கற்பூரவள்ளி இலையை சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.